Welcome to H N K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல அட்வர்ஸ் பொசிஷன், அதாவது அனுபவ உரிமை, அனுபவ பாத்தியம் அப்படின்னா என்னன்றதை பார்க்க போறோம். நம்ம நடைமுறையில நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டது உண்டு, ஒரு சொத்தை வந்துட்டு பல ஆண்டு காலம் ஒருத்தவங்க இருந்து அனுபவிச்சுட்டாங்க அப்படின்ற போது அவங்களுக்கு அனுபவ உரிமை வந்துரும், அந்த சொத்துரிமை அவங்களுக்கு போயிரும் அப்படின்னு நடைமுறையில சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உண்மைதானா? சட்டம் ரீதியா இப்படி ஒரு விடயம் இருக்கா, உண்மைதானா அப்படின்றத நம்ம இந்த காணொலியில பாத்திரலாம். இந்த அட்வர்ஸ் லா, அந்த அட்வர்ஸ் பொசிஷன் அப்படின்றது ஒரு காமன் லா தியரி. இது வந்து தனியான ஒரு சட்டத்தின் கீழ் இந்த இந்த சரத்து இந்த பிரிவின் கீழ் அப்படின்னு வந்து சொல்ல கிடையாது. ஒரு காமன் லா தியரியா தான் இருக்கு. இதை லிமிடேஷன் ஆக்ட் கீழே சொல்லியிருக்காங்க. அப்போ லிமிடேஷன் ஆக்ட் என்ன அப்படின்றது வந்து அது ஒரு தனி கான்செப்ட். அதை நான் தனி ஒரு காணொலியில உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்னைக்கு ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு புரிதலுக்காக நான் என்னன்றதை மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம லால சிவில் வழக்குகள், கிரிமினல் வழக்குகள்னு இரண்டு வகையா பிரிக்கிறோம். இந்த சிவில் வழக்குகள்ல இந்த லிமிடேஷன் ஆக்ட், அதாவது வரம்பு சட்டம், கால வரையறை சட்டம் அப்படின்றது ஒரு முக்கிய பங்காற்றுதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு சிவில் ரீதியான ஒரு பிரச்சனைகள் வரும்போது இடம் சார்ந்தோ அந்த மாதிரி எந்த ஒரு சிவில் நேச்சர்ல இருக்க ஒரு பிரச்சனைகளை நான் வந்து நீதிமன்றங்கள்ல போய் அணுகணுங்கும் போது இந்த லிமிடேஷன் ஆக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லிமிடேஷன் ஆக்ட்ல இத்தனை கால க வருடங்களுக்குள்ளதான் நீங்க வழக்கு தொடுக்க முடியும். இப்போ ஒரு வந்து மார்டேஜ் டீட் இருக்கு, அடமான பத்திரம் இருக்குன்னா முப்பது வருட கால அளவு, இதுக்குள்ளதான் நீங்க வழக்கு தொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு விடயங்களுக்கும் வந்துட்டு கால நிர்ண நிர்ணயங்களை பத்தி பேசக்கூடியதுதான் இந்த லிமிடேஷன் ஆக்ட். ஸோ இதுல இந்த அட்வர்ஸ் பொசிஷன் அப்படின்ற கான்செப்ட் லிமிடேஷன் ஆக்ட்ல ஷெட்யூல் ஒன் ஆர்டிகல் சிக்ஸ்டி ஃபைவ்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னா twelve years of time period வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்வர்ஸ் பொசிஷன்றது எந்தெந்த ரூல்ஸ் எல்லாம் டிக்கானா இப் எப்படிலாம் இருந்தால் அட்வர்ஸ் பொசிஷன்ற கான்செப்ட் வரும், இதுக்கு எதுவும் விதி இந்த கான்செப்டுக்கு எதுவும் விதி விலக்குகள், எக்ஸப்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்தோட சொல்ல சொன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பா புரியும் நம்புறேன். இப்ப நான் ஒரு வந்து நிலம் வாங்குறேன். அந்த நிலத்துல எனக்கு தெரிஞ்சே ஒரு ஆக்கிரமிப்பாளர் பன்னெண்டு வருஷம் அதை வந்து அனுபவிச்சிடுறாரு அப்படின்ற பட்சத்துல அந்த பன்னெண்டு வருஷம் வெளிப்படையாக அனுபவிச்ச ஒரு நபருக்கு இந்த அட்வர்ஸ் பொசிஷன் கான்செப்ட் கீழே அவங்களுக்கு அந்த அனுபவ பாத்தியமானது செல்லும். இப்ப நீங்க கேட்கலாம், ஏம்மா என்னம்மா பேசுற, நான் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கி போட்டு ஆக்கிரமிப்பாளர் வந்து உட்காந்து ஆக்கிரமிப்பு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் நான் எப்படி விட்டு வச்சிருப்பேன், இது என்ன எனக்கு புரியலையே, பன்னெண்டு வருஷம் எப்படிமா வந்து அவன் எனக்கே தெரிஞ்சிருக்குன்ற தெரிஞ்ச பன்னெண்டு வருஷம் விடுவனா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம்.
ஒரு எக்ஸாம்பிள் இருக்கே, நடைமுறையில் எப்படி தெரியுமா நடக்கும் இந்த பிரச்சனை? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எங்கள் அப்பா இருக்காரு. எங்கள் அப்பா வந்து அவரோட சொந்த ஊர்ல போய் ஒரு நிலம் வாங்கி போடுறாரு. ஒரு ரெண்டாயிரம் சதுரடி வாங்கி போடுறாருன்னு வச்சுக்குவோமே. வாங்கி போட்டுவிட்டு வாங்கி ஒன்றும் வேலி போடலை, போய் வருஷம் வருஷம் போய் பார்க்கல, எதுவுமே பண்ணலை, அவ்வளோதான். வாங்கி போட்டாரு, வந்தாரு, ஊர் சைடு வந்து வேலையை பார்க்குறாரு, டாக்குமெண்டேஷன் பத்திரம் எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவர் பாட்டுக்கு நகர்ந்து போயிட்டு இருக்காரு. அங்க என்ன ஆயிடுச்சு, சொந்த ஊர்ல ஒரு ஒரு அஞ்சடி இல்ல ஒரு பத்து அடி வந்து பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்றான், இழுத்து பிடிச்சி பில்டிங் கட்டிட்டான். இவர் என்ன பண்றாரு, ஒரு பன்னெண்டு வருஷம் சம்பாரிச்சு வாங்கின நிலத்துல போய் ஒரு ஊட்டை கட்டி போட்டு உட்காந்துருவோம்ப்பா அப்படின்ற ஒரு நினப்புல போய் போய் பார்த்து அளந்தா ரெண்டாயிரம் சதுரடியில என்ன இருக்கு, ஒரு பத்து அடி இவன் இழுத்து கட்டியிருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப போய் எங்க அப்பா ஒரு சிவில் வழக்கு தொடுக்க முடியுமா, ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் எனக்கு வேணும், ரெக்கவரி ஆஃப் லேண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவில் வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில்னா முடியாது. ஏன்னா அந்த நபர் என்ன பண்ணிட்டாரு, ஆக்கிரமிப்பாளர் பன்னெண்டு வருட காலம் பில்டிங் கட்டி இருந்து வாழ்ந்துட்டாரு, ஓப்பனா இருந்துட்டாரு. நீ பன்னெண்டு வருஷத்துக்கு போய் அந்த லே அதுக்கப்புறமா போய் அந்த லேண்ட்ல நான் வழக்கு தொடுக்க போறேன், என் நிலத்தை மீட்டெடுக்க போறேன்னா அதுக்கு லிமிடேஷன் ஆக்ட் அனுமதிக்காது அப்படின்னு சொல்றதுதான் இந்த கான்செப்ட். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நடைமுறையில. இப்போ இதுல என்னென்ன என்னென்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு இப்போ இன்னொரு சந்தேகம் வரும். ஓ, அப்ப நான் வந்துட்டு வாடகை வீட்டுல ஒரே வீட்டுல தான்ப்பா பதிமூணு வருஷமா குடியிருக்கேன், அப்ப இப்ப நான் இருக்க வாடகை வீடு எனக்கு தான் சொந்தமா, என்ன என்ன கரெக்டா அப்படின்ற ஒரு டவுட் வரலாம். அப்ப என்னன்னா இதுக்கு சில ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்தாதான் அட்வர்ஸ் பொசிஷன் கீழே வரும் அப்படின்னு. என்னென்ன ரூல்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் ஆக்சுவல் பொசிஷன், ஆக்சுவல் பொசிஷனா ஓப்பனா அவங்க அந்த இடத்துல அவருக்கு அந்த அந்த உரிமையாளருக்கும் தெரிஞ்சு அது ஒரு ஆக்கிரமிப்பாளரா இருந்து அவங்க பன்னெண்டு வருஷம் அது அந்த இடத்துல இருந்திருக்கணும். அதே மாதிரி கண்டினியூஸா ரெண்டு வருஷம் இருந்தேன் அப்புறம் இல்ல அந்த மாதிரி இல்லாம தொடர்ந்து பன்னெண்டு வருஷம் அந்த இடத்துல இருந்திருக்கணும். அதே மாதிரி அந்த எக்ஸ்க்ளூசிவான பொசிஷனா இருக்கணும். இப்போ ஒரு ஒரு சந்து இருக்கு, அந்த சந்து வந்துட்டு இந்த ரோட்ல இருக்க பர்சன்ஸையும் அந்த ரோட்ல இருக்க பர்சன்ஸுக்கும் ஒரு காமன் பாத்வேவா இருக்கு. பொது வழி தடமாக ஒரு இடத்த பொதுமக்கள் எல்லாரும் புழங்கி கொண்டிருக்க இடத்த போய் இவர் வந்துட்டு அட்வர்ஸ் பொசிஷன்ல அது என்ன எனக்கு சொந்தமான நிலம்னு கேட்க முடியாது. அது வந்து பொது வழி. இது எப்படி இருக்கும்னா ஒரு தனிப்பட்ட நபரோட இடத்துல இவர் எக்ஸ்க்ளூசிவா இவர் வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி புழங்கி இருக்கணும். அப்பதான் இந்த வந்து அட்வர்ஸ் பொசிஷன் கான்செப்ட் கீழே வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஹாஸ்டைல் பொசிஷன், அதாவது இந்த ஆக்கிரமிப்பாளர்ன்றது வந்து அவருடைய சம்மதத்தின் பேர்ல வந்து இருந்தாரு, இந்த நிலத்தின் உரிமையாளரோட சம்மதத்தின் பேர்ல அவருடைய பெர்மிஷனுக்கு கீழே தான் இவ்வளோ வருஷம் இருக்காருனாலும் இந்த அட்வர்ஸ் பொசிஷன்ற கான்செப்ட் கீழே வர மாட்டாங்க. அதை நம்ம வந்து விழி விதி விலக்குகள் எக்ஸப்ஷன்ஸ்ல பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டு கீழே டெனன்ட் லேண்ட்லார்ட், அதாவது சொத்தின் உரிமையாளர் வாடகைக்கு இருக்கவங்க அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸ் பேஸ்ல நீங்க நூறு வருஷம் அந்த வீட்டில் இருந்தாலும் நீங்க டெனன்ட்ஸ் தான், அவங்க லேண்ட்லார்ட்ஸ் தான். இந்த இடத்துல அட்வர்ஸ் பொசஷன் அப்படின்ற கான்செப்ட் வராது. அதாவது அதான் சொல்ல போகணும்னா அவங்க ஒரு ஆக்கிரமிப்பாளராக தான் இருக்கணுமோ ஒழிஞ்சு அந்த லேண்ட்லார்டுக்கு தெரிஞ்சே அவர் பெர்மிஷன் கொடுத்தே நீங்க இருந்துக்கோங்கப்பா, இவ்வளோ வருஷம் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே இருக்க ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம அட்வர்ஸ் பொசஷன்ற கான்செப்ட் கீழே எடுத்துட்டு வர முடியாது. அதான் பெர்மிசிவ் ஆக்குபைட் அண்ட் டெனன்ட் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸ் கீழே வரவங்க எல்லாம் இந்த அட்வர்ஸ் பொசஷன் கீழே வரமாட்டாங்க. புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது சார்ந்த ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க கமெண்ட்ஸ்ல உங்களுடைய டவுட்ஸ் கேட்கலாம். ஸோ thanks for வாட்சிங்.